தனு, கரண, புவன, போகம் அப்படின்னு சொல்லுவோம். அது என்னங்க தனு கரண புவன போகம்னா, தனு அப்படின்னா உடம்பு அப்படின்னு அர்த்தம். கரணம் அப்படின்னா என்ன அர்த்தம்னா, இந்த உடம்புல கூட்டி இருக்க கருவிகள் இருக்கு பாத்தீங்களா, கை காலு இன்னும் மனசு, இப்படி கருவிகள் நிறைய இருக்கு. அப்போ இதெல்லாம் கரணங்கள் அப்படின்னு சொல்லுவோம். புவனம்னா நம்ம கொண்டு வந்த வினைய அனுபவிக்கிறதுக்காகத்தான் இந்த உடம்பையே எடுத்திருக்கிறோம். அப்போ இந்த உடம்ப வச்சு நம்ம எந்த உலகத்துல, அதாவது எந்த இடத்துல, எந்த நிலத்தில இருந்து அனுபவிக்க போறோம், அதை தான் புவனம் அப்படின்னு சொல்றோம். அடுத்து போகம்னா நுகர்ச்சி பொருள் அப்படின்னு அர்த்தம். நுகர்ச்சி பொருள்னா இப்போ ஆடை, அணிகலன்கள் இப்படி நிறைய இருக்கு. அடுத்தது நம்ம ஏசி, காரு, ஃப்ரிட்ஜு இப்படி என்னென்னலாம் நம்ம அனுபவிக்கோம் பாத்தீங்களா, அது எல்லாமே நுகர்ச்சி பொருள்ல வருது.